நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க. அகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பின்னகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் வெண் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் ஆத்தங்குடியில் நலம் தரும் சாய்பாபா ஆலயத்தில் இருக்கின்றோம். சிங்கப்பூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனுசா ஆட்சி அவர்களும் சண்முகண்ணன் அவர்களும் இப்பொழுது நம்முடன் இணைந்திருக்கின்றார்கள். இந்த பௌர்ணமியை முன்னிட்டு சத்யநாராயண பூஜையும் இன்று காலையில் நம்முடைய திருச்சி தாயுமான சுவாமி அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு முற்றோதல் நிகழ்வு. அத்தனை பக்த கோடிகள் இங்கு கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்வுகளை பற்றி ஆட்சியும் அண்ணனும் நம்முடைய நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். ஆச்சி வணக்கம். ஆச்சி.
வணக்கம். நகரத்தார் டிவி நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ணா, இந்த எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் எல்லா நகரத்தாருக்கும் நீங்கள் கொண்டு போய் சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு காலையில் முற்றோதல் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நாங்கள் சொன்னபடி அது தாயுமானவ சுவாமிகள் வந்து மிகப்பெரிய அளவில் அவங்க தலைமையில் ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க.
காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து மாலை நாலு மணிக்கு முடிஞ்சது. இப்போ இதற்கு பிறகு சத்யநாராயண பூஜையும் அதை தொடர்ந்து விளக்கு பூஜையும் நடைபெற உள்ளது.
இங்கே ஒரு இது நாங்கள் கலந்துக்கிற மூணாவது நிகழ்ச்சி, கிட்டத்தட்ட நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் இதோட பாப்புலாரிட்டி நாளுக்கு நாள் இந்த கூட்டங்கிறது நல்ல நம்ம பார்க்க முடியுது. அதை பற்றி சொல்லுங்கள்.
இது இப்போ இங்கே வ வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் கேட்குறது கிடைக்கிது. இப்போ ரீசண்டாக வந்து சிங்கப்பூரில் கல்யாணி ஆச்சி மாணிக்க மணிவாசக அண்ணன் சொல்லிட்டு அரிமளம் அவங்க அவங்க வேண்டியிருந்தாங்க, அவங்களுக்கு பேரனோ பேத்தியோ பிறந்தா கண்டிப்பாக இங்கே தொட்டில் வாங்கி தரேன்னு. இப்போ அது பிறந்து பிறந்ததுனால தொட்டிலுக்கு அவங்க வந்து உபயோகம் பண்ணியிருக்காங்க. இதை நான் வந்து அவங்களுக்கு இந்த காணொலி மூலமாக நான் வந்து நன்றி சொல்ல. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று நடக்குது. இப்போ இந்த குரு பூர்ணிமாவில் போன வருஷம் வேண்டிக்கிட்டவங்க எல்லாரும் இந்த வருஷம் நிறைய உபயோகம் பண்ணியிருக்கிறாங்க, விளக்கு பூஜைக்கும் மற்றதுக்கும். ஸோ அவங்களுக்கு எல்லாமே நடக்கிறதுனால இப்போ வர ஆரம்பிக்கிறாங்க இங்கே நிறைய.
வழக்கமான பௌர்ணமிங்கிறது வேறு, அந்த குரு பௌர்ணமி அப்படிங்கிறது வேறு. அது வந்து சாய்பாபாவுக்கு எந்த மாதிரி உகந்த நாள் அப்படிங்கிறத பற்றி, அதோட வழிபாடுகளை பற்றி.
இந்த பௌர்ணமியோட சிறப்பு என்னென்னா, சத்யநாராயண பூஜை பண்ணுறது. அந்த பூஜையை பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள்னு சொன்னால், வறுமை நீங்கும். அதே மாதிரி இப்போ கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளில் இருக்கிறவங்க அதுலேருந்து விடுபடலாம். அதுக்கப்புறம் என் நினச்ச காரியம் மூணு பௌர்ணமிக்குள்ளே நடக்கும். இப்போ திருவண்ணாமலையில் எப்படி கிரிவலம் போனால் நினச்ச காரியம் நடக்குதோ அதே மாதிரி பௌர்ணமிக்கு சத்யநாராயண பூஜை பண்ணுறதுனால எல்லா கைக்கூடி வருங்கிறது ஒரு ஐதீகம். பொதுவாகவே குரு குருவை கும்பிட்டாவே நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது ஷீரடியில் இந்த குரு பூர்ணிமாவை ஒட்டி ஏழாம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாளைக்கு வரைக்கும் அங்கே சிறப்பாக வெகு சிறப்பாக நடந்துட்டுருக்கு. நம்மளால் அந்த அளவு செய்ய முடியலைனாலும் நம்மளால் முடிஞ்சதை இங்கே செய்கிறோம். அதுவும் முற்றோதல் வச்சா அந்த வைப்ரேஷன் இங்கே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களோட அபிப்பிராயம். ஸோ இங்கே வர்றவங்களோட பிரார்த்தனையும் எல்லாம் நிறைவேறணுங்கிறது தான் எங்களோட முதல் குறிக்கோள்.
அதாவது முதல் கண் நகரத்தார் டிவி வந்து இந்த நிகழ்ச்சியை கொண்டு போய் எங்களோட நிகழ்ச்சிகளை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போ வர வர கூட்டம் அதிகமாகுது. எல்லோரும் வந்து கலந்து கலந்துக்கிட்டு சிறப்பிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ஓகே, மகிழ்ச்சி, நன்றிண்ணே.
Thank you.
ஆச்சு, இந்த செலிபிரிட்டியெல்லாம் இன்றைக்கி நம்ம ரோபோ சங்கருடைய டாக்டர் கலந்துக்கிறாங்க, அதை பற்றி.
அதாவது ரோபோ சங்கர் அவங்களோட மகள் இந்திரஜா சங்கர் வந்திருக்காங்க இன்னைக்கு நிகழ்ச்சியில். அவங்க தான் சீஃப் கெஸ்டாக இருக்காங்க.
சரி.
அவங்க எதனாலனா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பாபா டிவோட்டி, தீவிரமான பாபா டிவோட்டி.
ஓ, அவங்க தீவிரமான பாபா டிவோட்டி. ஓகே.
ஸோ நாங்கள் வந்து பாபாவோட ஷால்லாம் வாங்குகிறோம் ஈரோட்டில், சாய் லோகபாலான் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்க நம்ம காசியில் ஒவ்வொரு குரு பூர்ணிமா அன்னைக்கும் கங்கா ஆரத்தி அவங்க செய்கிறாங்க அங்கே. ஸோ அவங்க அவங்க மூலமாக இவங்க எனக்கு அறிமுகமானாங்க. ஸோ இவங்களும் பாபா டிவோட்டிங்கிற அந்த லிங்க்கில் தான் இப்போ வந்து இவங்க இங்கே கோயிலுக்கு வந்திருக்காங்க. வந்து பாபாவை பார்த்து பிரமிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, நாங்கள் அடிக்கடி இனிமேல் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க எங்கள் பங்காளி வீட்டில் அவங்க பேரே வந்து இந்திரஜா சங்கரோட கிளாஸ்மேட்டாக. ஸோ அவங்களும் இந்த இப்போ இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்கள்ட்டையும் நீங்கள் பேசலாம். ஆ சரி.
நன்றி ஆச்சி, thank you. நன்றி அண்ணா. இப்போ இந்த விழாவுக்கு வந்து ஒரு ஒரு முக்கிய விருந்தினராக வந்திருக்காங்க நம்ம காரைக்குடியை சேர்ந்த பிரசன்ன சோதிடர் ராமசாமி அவர்கள். அவங்க வந்து இந்த குரு பூர்ணிமா இதோட சிறப்புகளை பற்றி முதல்ல சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். குரு பூர்ணிமா அப்படிங்கிறது வந்து பௌர்ணமி, அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமை. அதில் வர்ற பௌர்ணமினா எல்லா வர்ற வியாழக்கிழமையும் மட்டும் கிடையாது. இது பொதுவாக குரு வந்து ஏற்படுத்தக்கூடிய நமக்கு மிகவும் நல்ல பலன்களை இந்த பௌர்ணமி தரும். மற்ற பௌர்ணமி மாதிரி கிடையாது. இது இன்னும் உதாரணமாக சொல்லணும்னா, தனுசு ராசியிலேயே சந்திரன் இருக்கக்கூடிய நாளில், மிதுன ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய, சமசப்தமாக வரக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இது வந்து உங்களுக்கு கோர்ட்டு கேஸு ப்ளஸ் வந்து வறுமை இது எல்லாமே நிவர்த்தியாகும். குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குருவுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலே உங்களுக்கு கோடி நன்மை, உங்களுடைய பரம்பரை வந்து விருத்தியாகும். பல வகையில் உங்களுக்கு குருவோட கைடன்ஸ் இருந்தாலே நீங்கள் ஜெயிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ குரு பௌர்ணமி குரு குரு பௌர்ணமிங்கிறது மிகவும் நல்லது.
சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல குருநாதருடைய கிருபையினாலே இன்று நமது திருச்சி தாயுமான சுவாமி அவர்களுடைய தலைமையிலே திருவாசக முற்றோதல் தொடங்க உள்ளது. அவர்கள் மூவாயிரத்திற்கு மேலாக ஆறாயிரத்திற்கும் மேலாக அவர்கள் திருவாசக முற்றோதலை நடத்தியுள்ளார்கள். திருவாசகம் என்றாலே கணேச ஐயா நினைவு உடனே வந்துவிடும். அந்த அளவிற்கு அவர்கள் எல்லா ஊர்களிலும் திருவாசகத்தை அவருடைய வெண்கல குரலாலே ஒலிக்கச் செய்து எல்லோருடைய மனதிலும் இடம் பிடித்துள்ளார்கள். அவர்கள் நமக்கு இங்கு வந்து இந்த இதை தலைமையேற்று நடத்தி தருவது நாம் செய்த பாக்கியம். இன்று சாய்பாபா கோவிலிலே ஆத்தங்குடியிலே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. மிக பெரிய ஒரு ஏற்பாட்டை இங்குள்ளவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார்கள். அவர்களுக்கும் இங்கே வந்துள்ள அனைவர்களுக்கும் பொன்னா திருவடிகளையும் வணங்கி ஐயாவை தலைமையேற்று தரும்படி உங்கள் எல்லோருடைய சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம்.
தொல்லை இரும் பிறவி சூடும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். கற்பாந்த காலம் கடவா கடல் கடக்க தெப்பமாய் வந்தனக்கு சேர்ந்ததே. அப்பன் உருவாசகம் கொண்டு உரைத்த தமிழ் மாலை திருவாசகம் என்னும் தேன்.
சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது. சிவனது அனாதி முறைமையான பழமை, சிவபெருமானின் பெருமையையும் உயிர்கள் அவன் ஆட்கொள்ளும் விதமும். சிவா திருச்சிற்றம்பலம்.
விதி அரிதற்கு அரிய முடி மண் கூடை சுமப்ப விரை போன் செல்வி பதி அரிதற்கு அரிய அடிமலர் வையை கரை நாரப்பாய துதி அரிதற்கு அரிய பொருள் அமைத்து உருகி உருகி உளம் சொற்ற தேவை கதி அறிவதற்கு அரிய யான் முப்போதும் நினைந்து வினை கழித்து உய்வேனே. பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதலும் பெரும் கருணை பெற்றி நோக்கி கரைந்து கரைந்து இரு கண்ணீரே மழைவார துரிய நிலை கடந்து போந்து திருந்து பெரும் சிவபோகக் கொழும் தேரல் வாய்மடுத்து தேக்கி செம்மாந்து இருந்தருளும் பெரும் கீர்த்தி வாதவூர் அடிகள் அடியினைகள் போற்றி போற்றி. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்னகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மாய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சி.
பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா.
பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி வெஞ்ஞானமாகி வெல்கின்ற மெய்த்துடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலோடு நெய் கலந்த போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயெம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாயைருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி
புறந்தோல் எங்கும் உருவடுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வந்தனையை செய்ய விலங்கு மனத்தார் விமலா உனக்கே.
கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம் தான் நிலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு
தாயை திறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே வாசமாம் பற்றருக்கு பாரிக்கும் மாரியனே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது நின்ற பெரும் கருணை பெறாரே ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருக்கிய ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னிருள தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து எமை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கோர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் வரவும் உணர்வுமில்லா புண்ணியனே காக்குமெங்காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமி காய் நின்ற தோற்றே சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
மாத்தமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே தேற்று விக்கார கிடக்குடம்பின் முற்கிடப்ப.
ஆற்றேனமையா அரணேயோ என்றென்றே போற்றி புகழ்ந்திருந்து இவற்று மையானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டடிக்க வல்லானே.
நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வரே சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கு பல்லோரும் ஏற்ற பணிந்து சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வரே சிவபுரத்தினே உள்ளா சிவன் அடிக்கே பல்லோருமேற்ற பணிந்து.
பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோர் பணிந்து.